திட்டத்தை இந்த பூமியில நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் நம்மளை மாத்திரம் கிடையாது, செடி கொடிகள், ஆடு மாடுகள், எல்லா மிருக ஜீவங்களையும் படைத்திருக்கிறார். எல்லா திட்டம் போயிட்டு என் ஊழியத்தை செய்யணும்னு ஆண்டவர் சொல்லலை. திறப்புல நிற்கிற மனு ஒரு மனுஷனை தான் ஆண்டவர் தேடுறாரு. அப்போ தன்னுடைய சாயலாக படைக்கப்பட்ட நம்ம கிட்ட தான் அவருடைய வேலை நிறைவேற்றும்படியான காரியங்கள் இருக்கிறது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை, புதிய ஆவியானவரை, அபிஷேகம், அதாவது பரிசுத்த ஆவியானவரை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதே நான்கு இருபத்தி ஏழுல பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இடம் கொடுக்க கூடாது. சிம்சோன் இடம் கொடுத்தது நிமித்தம் தான் இவ்வளவு பெரிய காரியம். அப்போ இடம் கொடுக்காதபடி ஆண்டவர் நம்மளை காத்துக்கொள்ள அவசியமா அழைத்திருக்கிறார். அப்போ திறப்புல அடைக்கத்தக்கதாய் கர்த்தர் உணர்த்துகிற காரியங்களுக்கு நாம் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் காணப்படணும். பழுதாய் போனது எதையெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் ஆண்டவர் சீர்படுத்த வல்லவராய் இருக்கிறார். நான் சீர்படுத்துவேன்னு சொல்றாரு. நம்ம விட்டு கொடுக்கிறது தான் அவருடைய கரத்துல நம்மளுடைய காரியமா இருக்கிறது. விழுந்து போன நம்முடைய ஜெப வாழ்க்கையா இருக்கட்டும், வேத வாசிப்பா இருக்கட்டும், நம்முடைய அபிஷேகம் இழந்து போன அபிஷேகமா இருக்கட்டும். ஆதி காலத்துல நம்ம பயங்கரமா அனாயிட்டிங்ல இருந்திருப்போம். அந்த அபிஷேகம் இன்னைக்கு இல்லாம இருக்கும். அன்னைக்கு மணிக்கணக்கா ஜெபிப்போம், மணிக்கணக்கா வேத வாசிப்போம், எந்த இடத்துல போனாலும் பைபிள் கையுமா இருப்போம். இன்னைக்கு நம்ம வெக்கப்பட்டு சில காரியங்களுக்காக வெக்கப்பட்டு நம்ம பைபிளை தூக்கிறதுக்கு கஷ்டப்படுவோம். அதை நம்ம பிரிக்கவே மாட்டோம். கையில பைபிள் எல்லாம் வந்து பேக்ல கூட இருக்கும், ஆனா அதை எடுத்து நம்ம பிரிக்க மாட்டோம். நம்ம ஒரு வெக்கத்துக்கு உள்ளானவர்களாய் பிசாசு கடன் கொடுத்திருக்கிறோம். ஆனா அதெல்லாம் தான் ஆண்டவர் சொல்றாரு, பழுதாய் போனதை நான் சீர்படுத்த போகிறேன். விழுந்து போன உன்னுடைய ஜெப வாழ்க்கை, விழுந்து போன உன்னுடைய ஆவிக்குரிய ஜீவியம், விழுந்து போன உன்னுடைய வேத வாசிப்பு, உன் இழந்து போன அபிஷேகம், உன் மீது இருக்கிற அந்த தரிசனம் திரும்பமாய் அது பழுதுபடுத்தப்பட்டு நான் இன்றைக்கு எடுப்பித்து கட்ட போறேன்னு ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் வாசிப்போம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய
புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு
புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு
தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும்
தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும்
ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஆண்டவர் இந்த இடத்துல நம்மளை ரொம்ப சொந்தமா பாராட்டுறாரு பாருங்க. அவருக்கு சொந்தமான ஜனம் நம்மளை ரட்சித்தெடுக்கிறார். எப்படி? உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு அவர் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். நம்மளை பிக் பண்ணி எடுத்திருக்கிறார். அந்த இருளிலிருந்து நம்மளை தூக்கி எடுத்திருக்கிறார். அந்த தேவனுடைய காரியத்தை, ஊழியத்தை செய்யும்படியாய் ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் ஆண்டவர் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். பரிசுத்த ஜாதியாய் தனக்கு சொந்த